கடலுக்குள் நடந்து செல்லலாம். என்ன ஆச்சரியமளிக்கிறதா? ஆம், கடல் அலையின் ஆர்ப்பரிப்பும் அவை கால்களை வருடிச் செல்லும் அழகும் அலாதியானது. கடற்கரைக்கு சென்று கடல் அலையில் கால்களை நனைக்க ஆசைப்படுபவர்கள் சிறிது தூரம் கடலுக்குள் செல்ல விரும்புவார்கள். ஆனால் அமைதியான அலை எப்போது ஆக்ரோஷமடையும் என்று யாராலும் கணிக்க முடியாது. அதனை புரிந்து கொள்ளாமல் கடல் அலையில் சிக்கி உயிரிழப்புகளும் ஏற்படுகின்றன. அலைக்கு மத்தியில் நடந்து கடலுக்குள் செல்ல ஆசைப்படுபவர்களுக்காக நீளமான மிதக்கும் பாலம் கர்நாடக மாநிலம் உத்தர கன்னடா மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள உலக புகழ்பெற்ற முருடேஸ்வரர் கோவிலில் பிரம்மாண்டமாக அரபிக் கடலோரம் காட்சியளிக்கும் சிவன் சிலையின் அழகை முழுமையாக கடலுக்குள் இருந்தபடி ரசிக்கும் விதத்தில் இது கட்டமைக்கப்பட்டுள்ளது. 130 மீட்டர் நீளம் கொண்ட இந்த பாலம் அரபிக்கடலில் மிதக்கிறது. அதில் நடந்து சென்று பிரம்மாண்டமான சிவன் சிலை மற்றும் முருடேஸ்வரர் கோவிலை கண்டுகளிக்கலாம். ஏற்கனவே உடுப்பியில் இருக்கும் மால்பே கடற்கரை மற்றும் கேரளாவில் மிதக்கும் பாலங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இப்போது நாட்டிலேயே மூன்றாவது மிதக்கும் பாலமாக இது விளங்குகிறது. இந்த பாலத்தில் ஒரே சமயத்தில் 100 சுற்றுலா பயணிகள் செல்லலாம். அவர்களுடன் 10 உயிர்காக்கும் பாதுகாவலர்களும் பயணிக்க முடியும். சூரிய அஸ்தமனத்தை பார்க்க விரும்புபவர்களும் இந்த பாலத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். கடல் சாகச விளையாடுகளில் ஈடுபடும் நிறுவனம் இந்த மிதக்கும் பாலத்தை கட்டியுள்ளது. இந்த பாலத்தின் வழியே கடலுக்குள் நடந்து சென்று சிவன் சிலையை பார்ப்பதற்கும் செல்ஃபி எடுத்து மகிழ்வதற்கும் பலரும் ஆர்வம் காட்டுகிறார்கள்.